Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பெண்கள் உயர்கல்வி, பெண்கள் உயர்கல்வியை பத்தி பார்க்க போறோம். பெண்களோட உயர்கல்வி வந்து தமிழ்நாடு, நம்ம வந்து இந்தியா லெவல்ல பேசல, குறிப்பா வந்து தமிழ்நாட்டுல வந்து பெண்களோட உயர்கல்வி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க, இந்த வீடியோக்குள்ள வந்து ஸ்கிப் பண்ணாம எல்லாருமே பாருங்க. வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். அதாவது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா வந்து பெண்கள் வந்து உயர்கல்வி படிக்கிறது ரொம்ப அரிதா இருந்தது. இப்போ எனக்கு ஒரு 50 வயசு இருக்கு. இப்போ என்னுடைய அம்மான்னு எடுத்துக்கிட்டோம்னா எங்க அம்மாவுக்கு ஒரு 70 வயசு இருக்கும். எங்க அம்மாலாம் வந்து ஒரு 8வது படிக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது அது அந்த காலகட்டத்தில். ஏன்னா வந்து 8th தான் வந்து அவங்களுக்கு பெரிய படிப்பா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ என்னுடைய ஏஜ் செக்டார்ஸ்ல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து அவங்க 10th இல்ல ரொம்ப மிஞ்சி போனா வந்து +2, இதுக்கு மேல வந்து அதிகமா வந்து பெரும்பாலான பெண்கள் வந்து படிக்க மாட்டாங்க. நம்ம வந்து கேரியர் கைடன்ஸ் வந்து நம்ம டவுன் சவுத் வந்து மேக்ஸிமம் எல்லா ஊர்களுக்கும் போறோம். அதுவும் போற ஸ்கூல்கள் பார்த்தா ஐசிஐசிஐ ஸ்கூல் போறோம், CBSE, matriculation, government aided, government, இந்த மாதிரி வந்து அதே மாதிரி வந்து பெரிய டவுனும் போறோம், சிட்டியும் போறோம், கிராமங்களும் போறோம். ஸோ எல்லா டைப்பு இதில் பண்ணதுல வந்து நான் அனலைஸ் பண்ணதுல என்னன்னா, இன்னும் வந்து பெண்களுக்கான உயர்கல்வி வந்து கிராமப்புறத்து மாணவ மாணவிகள்கிட்ட வந்து கொஞ்சம் குறைவா இருக்கு. ஏன்னா வந்து அவங்க வந்து அதிகபட்சம் வந்து அவங்க +2 தான் வந்து அவங்களுடைய டெட்லைனா இருக்கு. நம்ம கேரியர் கைடன்ஸ் கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து அப்பாப்பா நீங்க என்ன அதுக்கப்புறம் சாதிக்க போறீங்க, என்ன படிக்க போறீங்கன்னா, பட் அவங்க எல்லாத்துக்கும் வந்து படிக்கிறதுக்கான ஆசைகள் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து குடும்ப சூழ்நிலை போக வந்து சொசைட்டியோட ப்ரெஷர், அதனால வந்து 12க்கு மேல வந்து அவங்க படிக்க மாட்டாங்க. கேட்டது இல்லை சார், எனக்கு 12வது படிக்க வச்சதே பெரிய விஷயம், நான் அதுக்கு மேல வந்து எங்க வீட்டுல வந்து படிக்க வைக்க மாட்டாங்க சார், ஒரு நல்ல ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இதுதான் வந்து எங்களுடைய கிராமத்தோட வழக்கம் சார், இதுக்கு ஆனா படிக்கணும் ஆசை இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா இதுக்கான முயற்சிகள் வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய எடுக்கிறாங்க. உயர்வுக்கு படின்னு சொல்லி வந்து ஒவ்வொரு ஊர்லயும் கேம்ப் போடுறாங்க அட்மிஷன் நேரத்துல. அதே மாதிரி எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து யார் யார் வந்து டிராப் அவுட் ஆனாங்க அவங்களெல்லாம் தேடி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து எல்லாமே ஸ்டெப் எடுக்கிறாங்க. நான் கவர்மெண்ட்டை எதுவும் குறை சொல்லல. ஆனா வந்து மெயினா வந்து பேரண்ட்ஸ், அதாவது கிராமத்துல இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து உங்களுடைய பெண் குழந்தைகளை வந்து மேல படிக்க வைக்கணும். ஏன்னா 12 மட்டும்தான் வந்து 12ஓட போதும், இதுக்கு மேல வந்து எதுக்கு வேணும்னு சொல்லி அவங்க பெற்றோர் நினைக்கிறாங்க இல்லையோ, பெற்றோர்களை வந்து மைண்ட் மாத்துறதுல வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்க வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய சொந்தக்காரவங்க வந்து இந்த குடும்பத்துல வந்து ஒரு பெண் படிச்சு பெரிய லெவல்ல ஆயிரும்னு ஒரு இது வந்து நான் மாணவிகள்கிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்து இனி வரப்போற சமுதாயம் வந்து கண்டிப்பா வந்து மினிமம் ஒரு டிகிரியாவது படிக்கணும். ஏன்னா வந்து இப்போ வந்து +2 வச்சு நீங்க வேலை வாய்ப்புகள் வந்து ஒரு பெரிய லெவல்ல போக முடியாது. மினிமம் வந்து ஒரு படிப்பை வந்து கண்டிப்பா பெண்கள் படிக்கணும். அதே மாதிரி பெண்கள் படிக்கிறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து நீங்க இன்ஜினியரிங்கோ டிப்ளமோ போனாலும் பிரகதின்னு ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்கு. நீங்க நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா 50,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வந்து சென்ட்ரல் கவர்மெண்டே கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து முதல் பட்டாதாரிக்கான சலுகை இருக்கு. அதே மாதிரி கம்யூனிட்டியோட ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு. இந்த ஸ்காலர்ஷிப் எல்லாமே இருக்கு. கவர்மெண்ட் வந்து இன்னும் வந்து நீங்க நிறைய வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்க ரெடியா இருக்காங்க. ஆனா பெற்றோர்கள் வந்து தங்களுடைய பெண் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கணும். ஏன்னா வந்து அவங்க படிக்க வைக்கிறதுக்கான காரணங்கள் வந்து பாஸ்ட்ல வந்து அவங்களுடைய ஜென்ரேஷன்ல வந்து ஏதாவது தவறான ஒரு இது நடந்திருக்கும். ஏன்னா ஒரு கிராமத்திலிருந்து ஒரு சிட்டிக்குள்ள போய் படிக்க போகும்போது மேபி ஏதாவது ஒரு தவறான இதுல வந்து ஒரு ஜோடி சென்ற தவறு வந்து அந்த குடும்பத்தையே ஒதுக்கி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்மளுடைய குடும்பத்துக்கு ஆகக்கூடாதுன்னு ஒரு அச்சம் கண்டிப்பா இருக்கும். இந்த அச்சத்தை வந்து போக்குறது வந்து ஒவ்வொரு மாணவிகள் கடமை. அவங்க வந்து அவங்க பேரண்ட்ஸ்ல வந்து யாரோ ஒருத்தவங்க பண்ண தவறுக்காக வந்து என்னுடைய வாழ்க்கை கிடைக்காதீங்கப்பா, நான் அந்த மாதிரி தவறுலாம் படிக்க மாட்டேன், படிச்சு நான் நல்ல நிலைமைக்கு வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கும் இந்த ஊருக்கும் நான் பெருமை சேர்ப்பேன்னு ஒவ்வொரு மாணவிகளும் சபதம் எடுத்து கண்டிப்பா வந்து மினிமம் ஒரு டிகிரியாவது படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நீங்க அரசாங்க வேலை போறதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து நிறைய உதவிகள் வந்து எல்லா ஊர்களையும் வந்து இலவச பயிற்சியெல்லாம் இருக்கு. ஸோ அது எல்லாமே படிச்சு வந்து பெண்கள் வந்து கல்வியில மட்டும் கிடையாது, உயர் பதவிகளுக்கு அடைகிறதுக்கு மினிமம் ஒரு டிகிரி தேவை. அதனால வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே வந்து முடிஞ்ச வரை ஷேர் பண்ணி பெண் குழந்தைகளை வந்து கண்டிப்பா வந்து ஒரு கண்டிப்பான ஒரு டிகிரியை படிக்க வைங்க. மேபி வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சிட்டில இருக்கிறவங்களாம் வந்து என்னடா இது, இந்த வீடியோ வந்து நம்மளுக்கு ரிலேட்டட் இல்லைன்னு நினைக்கலாம். பட் உண்மையால வந்து நான் இப்பவும் சொல்றேன், சிட்டிக்குள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. நான் மெயினா பேசுறது வந்து கிராமத்துல இருக்கிற பெண் குழந்தைகளை பத்தி தான் பேசுறேன். நம்ம சமுதாயம் வந்து கிராமத்து தான் வந்து அதிகமா இருக்கு. கிராமத்து பெண் குழந்தைகள் வந்து நல்ல நிலைமைக்கு படிச்சுட்டு வந்தா இந்த நாடே முன்னேறும்னு நான் கருதுறேன். அதனால வந்து இந்த வீடியோவை எவ்வளவுக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து இதை பார்த்துட்டு யாராவது ஒரு பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய பெண் குழந்தைகளை வந்து மேல் படிப்புக்கு படிக்க வச்சாவே அதே வந்து எனக்கு சந்தோஷம். இன்னும் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோல பேசுறேன்.
முடிஞ்ச வரை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. எப்போ நான் சொல்ற மாதிரி தான், என்னது, like, comment, share, subscribe. Bye.